துளாராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் அற்புதமாக இருக்க போகிறது. இந்த வாரத்தில் நீங்கள் தொட்டதெல்லாம் பொண்ணாக போகுது அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவிற்கு சாதகமான பலன் இருக்கிறது. ராசியாதிபதி சுக்கிரன் 10ஆம் இடத்துல கேந்திர பலத்தில் இருக்கார். ரொம்ப நல்ல விஷயம். ஆண்டு கோள்கள் உங்களுக்கு வழக்கம் போல சாதகமாக இருந்து கொண்டு குருவுடைய பார்வையும் ராசிக்கு கிடைக்கிறது. லாப ஆதாய ஸ்தானத்தில் 3 கிரகங்கள் இருக்குது. சந்திரனுடைய கதி 2ஆம் இடத்துல தொடங்கி 5ஆம் இடத்துல பூர்த்தி ஆகுது. 2ஆம் இடத்துல சந்திரன் இருக்கார், அவர் ஜீவனாதிபதி. ஜீவனஸ்தானத்தில் சுக்கிரன் இருக்கார். பணம் வரும் அப்படின்னு சொல்லலாம். வேலை மூலமாக உங்களுக்கு பணம் வரும் அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்திற்காக உங்களால் டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியும், பணம் செலவு செய்ய முடியும், குடும்ப நபர்களை திருப்திப்படுத்த முடியும், அவங்களுக்கு பிடிச்சதெல்லாம் செய்யலாம், அவங்களுக்கு ஏதாவது வாக்கு கொடுத்திருந்தால் அதை நிறைவேற்றலாம். இன்னொரு வழியில் வழக்கமாக வர்றதை தாண்டி அடிஷ்னலாக ஒரு இன்கம் வேணும்னு சொன்னால் அதற்கான முயற்சிகளை பண்ணலாம். இப்படியாக உங்களுக்கு அனுகூலமான பலன் இருக்கிறது. வாரம் தான் போயிட்டு இருக்கு, நல்ல பலன் சொல்லிட்டு தான் இருக்கிறீங்க, எங்களுக்கு ஒன்றும் நடக்கலை அப்படின்னு கூட ஆதங்கப்படலாம். அப்போ என்னன்னா நீங்கள் முதல்ல நம்பணும். இப்போ நம்ம இந்த பலன் சொல்கிறோம் அப்படின்னு சொன்னால் ஒரு ஸ்கிரிப்ட் எழுதி வச்சு ஒரு நாடகம் போல் ஒரு திரைப்படம் போல் நம்ம அதை எடுக்கிறதோ படிக்கிறதோ கிடையாது. கிரகங்கள் இருக்க நம்ம சொல்கிறோம், நம்புனா உங்களுக்கு நடக்கும். தசாபுக்தி சாதகமாக இருந்தால் முழுமையாக நடக்க போகுது, இல்லைன்னு சொன்னால் கொஞ்சம் கஷ்டப்பட்டால் நடக்கும், அவ்வளோதான். அதனால் யார் யாரெல்லாம் என்ன தேவைகளை விருப்பங்களை கொண்டிருக்கிறீர்களோ அதையெல்லாம் நிறைவேற்ற முற்படலாம், முயற்சிக்கலாம், நல்ல பலன்கள் கிடைக்கும்.